ஹாய், ஹலோ, வணக்கம். கணவன் மனைவி எப்போதும் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடாது. அது எப்போதும் குடும்பத்திற்கு அழகல்ல. இன்னொன்று, நாம் எப்போதுமே செய்யும் வேலையை பிரஷராக பார்க்கக்கூடாது, பிளஷராக பார்க்க வேண்டும். அவருடைய பிள்ளை என்று இல்லாமல் இவருடைய தந்தை அவர் என்று நாலு பேரு சொல்லும் விதமாக உயர வேண்டும். அது அதுதாண்டா உயர்வதென்றால் திஷ்டி பொம்மையை திரும்பி திரும்பி யாரும் பார்க்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். ஒரு பெரியவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ எப்போதும் ப்ராப்ளம்லிருந்து ஓடி போகாதே, நின்று நிதானமாக யோசித்தால் வெற்றி கண்டிப்பாக உன்னையே அடையும். சக்சஸ் ஆக வேண்டும் என்றால் புதிதாக அறிமுகம் செய்ய யோசிக்க வேண்டும். அதையும் எல்லோரை விட முன்னாடியே யோசிக்க வேண்டும். எல்லோரை விட புதுசா ட்ரை செய்தால் அப்ப யாரும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. சக்சஸ் கண்டிப்பாக உன்னை தேடி வரும். பயம் என்பது பலகீனமாக இருப்பவனை ஆட்டி வைக்கும். ஆனா மூளைக்கு வேலை கொடுப்பவனை அந்த பயத்திலிருந்தே சொல்யூஷன் தேடிக்கொண்டு முன்னுக்கு போவான். பி பாசிட்டிவ் நண்பா.